Krishnagiri அருகே கணவாய்ப்பட்டி அருள்மிகு வெங்கட்ரமண சுவாமி கோவில் வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா. Krishnagiri அடுத்த அகச்சிப்பள்ளி ஊராட்சியில் கணவாய்ப்பட்டியில் மிகவும் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலின் பின்புறம் உள்ள வளாகத்தில் உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு tamilnadu உரிமம் பெற்ற நில அளவலர்கள் சங்கம் சார்பில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. மாநில தலைவர் என் சத்யநாராயணன் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் வெற்றிவேல், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் ஆனந்த், மாநில துணை பொருளாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில முன்னாள் துணைத் தலைவர் ஜெயக்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் நந்தகுமார், மொக்கைச்சாமி உள்பட கபிலன், சத்தியமூர்த்தி மற்றும் கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு 100 மரக்கன்றுகளை நட்டனர். மேலும் தற்போது பல இடங்களில் மரங்களை அழித்து இயற்கை வளங்களை பாதுகாக்க தவறுகின்றனர். இதுபோன்ற மரக்கன்றுகளை வளர்த்து எதிர்வரும் சந்ததியருக்கு நல்ல ஆரோக்கியமான வழிகாட்டுதலாக tamilnadu நில அளவாளர்கள் சங்கத்தின் சார்பில் இதுபோன்ற மரக்கன்று நட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் செயல்படுத்தி வருவதாகவும், மேலும் பொதுமக்கள் அனைவரும் மரக்கன்றுகளை நடுவதோடு மட்டுமல்லாமல் அதை தண்ணீர் ஊற்றி பராமரிக்க வேண்டும் என மாநில தலைவர் சத்யநாராயணன் கூறினார். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் இந்த கோவிலில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடும் நிகழ்வை பலரும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.